சில பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் நீங்கள் வெஜிடபிள் கட்டிங் போர்டு யூஸ் பண்ணுறதில்ல, அருவாமனையை வச்சு காய்கறிகள் நறுக்கிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் ஃபஸ்ட்டுருந்தே வந்து அருவாமனை யூஸ் பண்ணிட்டேங்க. க காய்கறிகள்லாம் நறுக்கிட்டு இருந்தேன். ஆனால் எல்லாருமே வெஜிடபிள் கட்டிங் போர்டு வச்சு கட் பண்ணுறத பார்த்துட்டு நானுமே வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, நின்றுட்டே நம்ம செஞ்சுக்கலாம், அடுப்பு கட்டை பார்த்துட்டே நம்ம வந்து காய்கறிகள் நறுக்கலாம் அப்படின்ட்டு வெஜிடபிள் கட்டிங் போர்டு வாங்கி நானும் காய்கறிகள் நறுக்க ஆரம்பித்தேங்க. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் எனக்கு ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் கால் முட்டி வலி வர ஆரம்பிச்சதுங்க. அப்புறம் தான் நான் யோசித்து பார்க்குறப்போ நம்ம உணவு முறை பழக்க வழக்கத்தில் நம்ம எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம நடைமுறையில் ஏதோ ஒரு மாற்றத்தை நம்ம பண்ணியிருக்கிறோம். அதனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி கால் வலி வந்திருக்குது அப்படின்னு யோசனை பண்ணேங்க. அப்படி பார்க்குறப்ப வந்து நான் வந்து அருவாமனையில் நறுக்குனப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருந்தது. எப்போ நான் நின்றுட்டு காய்கறிகள் நறுக்க ஆரம்பிச்சேனோ அதுலேருந்தே கீழே உட்காந்து எந்திரிக்கிற டைமிங் வந்து கம்மியாயிடுச்சு. அதுதான் மெயின் ரீசனாக இருந்ததுங்க. இப்போ நம்ம அருவாமனையில் வந்து காய்கறிகள் அரியிறப்போ, சமையல் செஞ்சுட்டு நம்ம அரியிறப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு டைம் கீழே உட்காந்து எந்திரிப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு காலை மடித்து ஒரு கால் நீட்டி உட்காந்து காய்கறி நறுக்கலாம், ரெண்டு காலையும் நீட்டி உட்காந்தும் காய்கறிகள் நறுக்கலாம், சம்மணம் போட்டும் நறுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அருவாமனையில் அரியிறப்போ சில யோகாசனங்கள் இந்த பயிற்சி மூலமாகவே நம்ம பண்ணிடலாங்க. ஆனால் நின்றுட்டு நம்ம காய்கறிகள் நறுக்கிறப்ப இந்த பயிற்சிகள் செய்ய முடியாது. இந்த மாதிரி லைட்டாக முட்டி வலி வர ஆரம்பிச்சிட்டாலே தயவு செஞ்சு நீங்கள் வீட்டில் இருக்கிற சேரெல்லாம் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு கீழே உட்காந்து எந்திரிங்க. நடைப்பயிற்சி தினமும் குறைஞ்சது அரை மணிலேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் நடைப்பயிற்சி செய்யுங்க. முட்டி வலி லைட்டாக இருக்குதுன்னு நீங்கள் வந்து நடக்காமல் விட்டிங்கன்னா அது எச்சு தான் ஆகும். ஆனால் நீங்கள் நடைப்பயிற்சி செய்கிறப்போ கண்டிப்பாக அந்த கால் மூட்டு வலியிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நடைப்பயிற்சி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு உட்காந்து எந்திரிங்க.